ஏழு வரை 250, 250 கேட்குறப்ப 60, 70, 80, 300 ரூபா. 10, 20, 30, 40, 50, 60, 360, 360 ரூபா. ஆறு ஒன்று. ஏழு அதே ஏழு 250, 260, 70, 270, 270. முட்டை ஒன்று அளிக்க. ஏழு பேர் 300, 10, 20, 320, 320 எம்எம்.
எப்ப சித்து ரெண்டு.
ஏழு பேர் 50, வெறும் 50, வெறும் 50, 50 ரூபா மீனா.
பணம் இருக்குது, பணம்.
ஏழு ஏழு 10, 20, 30, 40, 50, 50, 50 ரூபா மகாராஜ்.
டீ கடை மொத்தம் ரெண்டு.
ஏழு ஏழு 50, 60, 70, 80, 90, 100, 10, 20, 30, 40, 50, 150, 150, 150, 150 ரூபா பொறுத்தா இருக்கு.
காய் இங்கே 10 ரூபா
ஏழு அதான் ஏழு 150, 150, 160, 70, 170, 180, 190, 190 கத்தியாளுக்கு. ஏழு ஏழு 10, 20, 30, 40, 40, 40, 40, 50, 50, 50 ரூபா.
எடுக்க முடியாது.
ஏழு மகாராஷ்டிரா 200, வெறும் 210, 20, 30, 240, 240, 240, 240 ரொக்கம் வைங்க.
ஏ.